முத்தவாக்கள் சவுதி அரேபியா ரியாத்தில் நான் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் டெய்லி என்ன பண்ணுவேன், இந்த முத்தவாக்களுடைய தொழுகை டைங்களில் அவர்கள் வந்து அந்த சலா சலா தொழுகைக்கு வாருங்கள், வெற்றி அடைய வாருங்கள், இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்கள், வேலையை விட்டுட்டு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லவுட் ஸ்பீக்கரில் இதே மாதிரியான பெரிய வண்டியில் வருவாங்க. வர்றதை பார்த்துட்டு எல்லோரும் டக்கு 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 டக்குன்ட்டு கஸ்டமர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட உடனே ஷட்டரை இழுத்து போட்டு சலாக்கு பிறகு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வெளியாக்கிடுவாங்க கஸ்டமர்கள்லாம். அதே மாதிரி கடைகளுக்கு முன்னாடி அந்த பறந்து வெளியில் வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு மேலே ஒரு சின்ன துணியை தூக்கி போட்டுருவாங்க ஒரு பாதுகாப்புக்கு சலா டயத்தில். அது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து இருந்தவங்கெல்லாம் நல்லா பார்த்துருப்பாங்க. அதோடைய அனுபவங்கள்லாம் நிறையா உண்டு. இப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த நாடு சவுதியா யாராக இருந்தாலும் சரி உடனே தூக்கி உள்ளே போட்டுருவாங்க தொழுகாமல் நின்றாங்க முஸ்லீம்களை மட்டும். அப்படி தான் ஒரு தடவை நான் வந்து கடையில் வரிசை எண்டில் ஜருது எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதாவது இன்வென்ட்ரி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போது மஹ்ரிப் டைம் வந்துருச்சு, இந்த மாலை நேர தொழுகை. அப்போது நான் என்ன பண்ணுறேன், வெளியில் போனால் கொஞ்சம் பள்ளிவாசல் வந்து கொஞ்சம் தூரம், நாங்கள் வந்து குயிக்காக இஷா சலாவுக்குள்ளே முடிச்சிடணும் வேலையை. அதனால் நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிட்டு வந்து அரை மணி நேரம் ஆகிடுது, அதனால் நம்ம இங்கேயே தொழுதுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ஒழுவு செஞ்சுட்டு முசல்லா எடுத்து வச்சு தொழுக ஆரம்பித்தேன். என் கூட வேலை செஞ்ச ஒரு ஹிந்து பையன் வந்து அவன் ஊப்பிக்காரன், அவன் வந்து நஜீர் பாய் நான் வெளியில் நிற்கிறேன், நீ தொழுதுட்டு என்ன கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சீரட் அடிக்கிறவன், வெளியில் போய் சீரட்டு அடிச்சுக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தாப்புல. சரின்ட்டு நான் வந்து தொழுகைக்கு ரெடியாகி தொழுக ஆரம்பிச்சிட்டேன். நான் தொழுது முடிக்கிறப்ப திடீர்னு கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. நான் அவன் தான் வராப்புல இருக்குது, அந்த ஊப்பிக்காரன் தான் வராப்புல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தொழுகை முடிச்சுட்டு நான் திரும்பி பார்த்தா 2 முத்தவாக்கள் நான் தொழுகையை முடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, ஆஹா மாட்டிட்டோம், அவ்வளோதான், எனக்கு பிடிச்சி உள்ளே பிடிச்சி ஒரு அங்கே உள்ளே பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கன்னாக்க எப்படின்னாக்க, அது ஜெயில் கிடையாது, ஒரு திறந்த வெளி. அங்கே கொண்டு போய் வச்சு எல்லாருக்கும் வந்து அதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த உலக வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப அற்பமானது, இதெல்லாம் வந்து நாளைக்கே நீங்கள் இப்போ இறந்து போயிட்டீங்கன்னாக்க உங்களுடைய தாய் தகப்பனோ உங்கள் பொண்டாட்டியோ பிள்ளையோ யாரும் வரப்போகிறதில்ல, உன் கூட வர்றதெல்லாம் இந்த தொழுகையும் நல்ல அமல்களும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க. அட்வைஸ் பண்ணி அது பிறகு அவங்க அவங்க இடத்துல போய் இறக்கி விட்ருவாங்க. இது வந்து ரெகுலராக நடக்கக்கூடியது.
இருந்தாலும் அந்த டயத்து நமக்கு வேஸ்ட் ஆகுதுங்கிறதுனால தான் பயந்துட்டு ஓடுறது எல்லோரும். அப்புறம் இந்த எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணாப்புல, நீ வந்து தொழுத, அதனால தான் நான் வந்து வெயிட் பண்ணியிருந்தேன், நீ இங்கே தொழுகிறத விட பள்ளியில் போய் தொழுதுனாக்க உனக்கு நிறைய பல மடங்கு நன்மைகள் இருக்குது, உனக்கு அந்த ஹதீஸ் தெரியுமா அப்படின்னு கேட்டாப்புல. ஆ, எனக்கு தெரியும், நான் அந்த நபி மொழி இப்போ படிச்சிருக்கிறேன், நான் வந்து இந்த இன்வென்ட்ரி நடந்துகிட்ருக்குது, இப்போது இதை குயிக்காக முடிக்கணும், அதனால தான் நான் வந்து இது மாதிரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட விளக்கத்தை சொன்னேன். அதுக்கு பிறகு சரி சரி நீ வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்க, ரூமில் தொழுகாத, இல்லை கடைகளில் தொழுகாத, பள்ளிவாசலுக்கு போ, பள்ளிவாசலுக்கு போய் தொழுதா தான் உனக்கு அந்த நன்மை, முழு நன்மையும் கிடைக்கும். இப்போ உன்னுடைய கடமை நிறைவேறிடுது, ஆனால் நன்மை அதிகமாக நீ அடையணுன்னாக்க பள்ளிவாசலில் போய் தொழுதுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணாப்புல. நானும் சரி ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட ஓகே சொன்னேன். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் எப்படின்னாக்க, நான் முதல்ல வேலை செஞ்ச கம்பெனியில் முதலாளி வந்து அதிகமாக தொழுக மாட்டாப்புல. அதாவது இஸ்லாமிய அந்த சட்டத்திட்டங்கள் அதெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாப்புல. இந்த தொழுகிறது மட்டும் கொஞ்சம் அசட்டையாக இருப்பாப்புல. அதே மாதிரி ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறப்போ திடீர்னு உள்ளே வந்துட்டாப்புல முத்தவாக்கள். உள்ளே வந்து ஏசி ஓடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு அவரை பிடிச்சி, அவர் ஒன்று போய் முத்தவா வர்றதை பார்த்துட்டு போய் ஒளிய போனாப்புல ஒரு சைடில் பயந்துக்கிட்டு. அதாவது ஒரு கௌரவ பிரச்சனை தானே. அப்புறம் பிடிச்சிட்டாப்புல. வந்து பிடிச்சிட்டு அட்வைஸ் பண்ணி, நீ ஒழுங்காக தொழுதா தானே உன்னுடைய ஒர்க்கர்ஸ்லாம் ஒழுங்காக தொழுகுவானுங்க, நீனே இப்படி இருந்தாக்க எப்படி அப்படின்னோடனையும் சரி சரி நான் இனிமேல் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன முத்தவாக்கள்கிட்ட வந்து எதிர்த்து பேசக்கூடாது, அந்தளவு அவர்களுக்கு பவர் இருக்குது. அதனால் இந்த முத்தவாக்களுடைய, ஆனால் இப்போ வந்து கவர்மெண்ட் பவரை கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அவர்களுடைய மரியாதைகள் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் முத்தவா இல்லாத ரொம்ப சந்தோஷங்கிறாங்க, அதுவும் உண்டு. சில பேர் வந்து நல்லது தானே, இருந்தால் நல்லது தானே அப்படிங்கிறாங்க. பொதுவாகவே ஒரு சட்டம் வந்தாக்க அதை ஆதரிச்சும் சில பேர் கருத்து சொல்லுவாங்க, சிலர் எதிர்த்தும் கருத்து சொல்லுவாங்க. அதன்படி முத்தவாக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இருந்த வகையில் நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சில பெண்கள் வந்து அரைகுறை ஆடையோடு வந்தாக்க அவர்களை வந்து தடுத்து நிறுத்தி நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்குமா, இந்த மாதிரி மற்றவர்களை கெடுக்காத, மற்றவர்களுடைய கவனத்தை திசை திருப்பாத அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் அவர்கள் இருந்த டயத்தில் இருந்தது. அந்த வகையிலலாம் வந்து நாம் வந்து முத்தவாக்களை வந்து வரவேற்போம். ஒரு சிலர் வந்து விரும்புறதில்லை அவர்களுடைய இதை. அந்த காணொலியும் பாருங்கள்.
الله الصلاة يا صاحب المحل، يلا يا اخوان، يلا جزاكم الله خير، أجيب النداء بارك الله فيكم، الإغلاق قبل الأذان بوقت كافي، يلا هداك الله، الصلاة الصلاة يا طيب، يلا يا عبد الله أجيب النداء بارك الله فيكم، يلا يا اخوان الصلاة جزاكم الله خير، الصلاة يا مسلم يا جار.
இல்லை, தொழுகை நேரத்தில் வந்து செக் பண்ண வரும்போது ஒவ்வொருத்தங்களோட ஐடியும் கேட்பாப்புல அந்த முத்தவாக்கள்லாம். உன்னோட ஐடியை கொடு, உன்னோட ஐடியை கொடு. அதில் வந்து இது ஹிந்து முஸ்லீம்னு அது எழுதியிருக்கும். அதை பார்த்துட்டு ஹிந்துக்கள்னாக்க அதை வந்து விட்டுருவாங்க. முஸ்லீம்னா மட்டும்தான் வண்டியில் ஏறு, நீ ஏன் தொழுகை டயத்தில் ஏன் வெளியில் நிற்கிற, எதுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிற, ஏன் வேலை செஞ்சிட்ருக்கிற அப்படிங்கிற அந்த பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். இது வந்து சவுதியில் வேலை செய்யக்கூடிய எல்லாருக்குமே இந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கும்.